ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார தோசை தான் நம்ம ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு கப்பு புழுங்கலரிசி, ஒரு கப்பு பச்சரிசி தண்ணி ஊற்றி நல்லா ஊற போட்டுக்கலாங்க. இதை வந்து ஊற போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா ஒரு கப்பு, இதுக்கு வந்து ஒரு 6 வரமிளகா, அடுத்து பார்த்திங்கனாக்கா துவரம் பருப்பு ஒரு 100 கிராம். இது வந்து இந்த கப்புலேயே மெசரிங் எடுத்துக்கிட்டேன் நான். இது வந்து கடலைப்பருப்பு அதே அளவுங்க, இல்லைன்னா நீங்கள் 50 50 கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் பாசி பருப்பு 25 கிராம், 2 டேபிள் ஸ்பூனில் உளுத்தம் பருப்புங்க. எல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. ஊறட்டுங்க. நான் அதுங்களையும் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு கோயிலுக்கு போகலானுங்க. இன்றைக்கி சனிக்கிழமை இல்லைங்களா, அதனால் இதில் 2 ஊருட்டுங்க. பார்த்திங்கன்னா காலையில் 6 to 7க்குள்ளே பிள்ளையாருக்கு நம்ம சனிக்கிழமைனால விளக்கு போடலான்னு வந்துட்டேன். எப்போவுமே ஃப்ரைடே வந்து போடுவேன். இப்போ பாப்பா, பெரிய பாப்பா காலேஜ் போகிறதுனால, சின்னவ ஸ்கூலுக்கு போகிறதுனால எனக்கு டைமிங் வந்து செட் ஆகலை. அதனால் இன்றைக்கி எல்லாம் லீவுன்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு காலையிலேயே வந்துட்டேங்க. எப்போவுமே நம்ம லாங்காக எங்கேயும் கோயிலுக்கு போக முடியலன்னா வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் காலையிலையோ சாயங்காலமாக வந்து பிள்ளையாருக்கு வந்து விளக்கு போட்டுக்கலாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாருக்கு தண்ணியும் ஊற்றிடுவேங்க. நான் ஒரு ஃப்ரீயாக இருந்தேன்னா தண்ணி ஊற்றுவேன், இல்லைன்னா விளக்கு மட்டும் போட்டுட்டு போயிடுவேங்க. இன்றைக்கி வந்து தண்ணியெலாம் ஊற்றிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு கும்பிட்டுட்டு கிளம்பிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா 7:30 ஆயிடுச்சு, early morning. பாப்பா மாடிக்கு போகலாம் மம்மி, போய் அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். மாடிக்கு வந்துட்டு அங்கே பைப்புலேயே வந்து கழுவிக்கிட்டோம். அரிசியெல்லாம் நல்லா கழுவிட்டேன். 2 ட்ரிப்பு பருப்பு ஒரு டைம், இது ஒரு டைம், நல்லா ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பாக கழுவி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறமா கழுவியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் செக்கிலெல்லாம் ஆட்டின உங்களுக்கு அனுபவம் இருக்குன்னு தான் சொல்லுங்கள். இது எனக்கு வந்து 10 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் ஆட்டினது சாட்டர்டே, அதே சாட்டர்டே சண்டே எங்கள் அம்மா எங்களை செக்கில் ஆட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்கள் பாப்பாட்ட சொல்லிக்கிட்டே ஆட்டினேன் நான். இந்த வரமிளகா ஊற போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் போட்டு ரொம்ப நேரம் ஆட்ட முடியாது. மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டேன். சோம்பு வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கணுங்க. ஒரு சிலர் வந்து பட்டை கிராம்பெலாம் போடுவாங்க.
நான் அப்படியெல்லாம் போடுறதில்ல. இதுவே போட்டாவே நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த தோசையை வந்து கார தோசைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஒரு சிலர் அடை தோசைன்னு தான் சொல்கிறாங்க.
இரு.
அது நீங்களாம் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தண்ணி தெளித்து தெளித்து நான் வந்து ஆட்டிக்கிட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி இதை தாங்க போட்டு ஆட்டணும். நல்லா பாதி மசிஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து பருப்பு வகைகளை போடணும். அதுக்கு ஒன்றா போட்டு நம்ம ஆட்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அரிசி வந்து நமக்கு கரெக்டாக வராதுங்க, ஆட்ட முடியாது. ஏன்னா பருப்பு சீக்கிரமாக மசிஞ்சிரும் நல்லா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற வைத்த பருப்புக்களை போட்டு ஆட்டிக்கலாங்க. இப்படி தான் நம்ம வந்து பாதி மசிஞ்சதுக்கப்புறம் போடணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு ஆட்டக்கூடாது. இதில் பார்த்திங்கன்னா உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு இந்த ஸ்டேஜ்லேயே போட ஆரம்பிச்சுக்கலாம். நான் உப்பு இன்னும் கொஞ்சம் பத்தலை அப்படின்ட்டு திரும்ப கொஞ்சம் போட்டுக்கிட்டேங்க. இப்போ வந்து பூண்டையும் அப்படியே போட்டுக்கலாம். தட்டிட்டு தான் வந்தேன். ஒரு 6 பல்லு பூண்டு முழுசாக போட்டாக்க 1 2 படின்ட்டு. இப்போ வந்து நம்ம திரும்ப வந்து நல்லா கரகரப்பாக சுற்றிக்கலாங்க. இந்த மாடியில் வந்து நாங்கள் ஆட்டுறதுல வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவும் வந்து கூடயே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இப்படி தான் எங்கள் அம்மா கூட வந்து வந்து செய்வோம். நான் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு செஞ்சோம். இந்த ஸ்டேஜ்லேயே கூட எடுத்து நம்ம வந்து ஒரு இன்னும் கெட்டியாக ஆட்டி அம்மாலாம் தட்டுவாங்கங்க. வாழை இலையில வந்து ஒரு மாதிரி அந்த சட்டியில் வந்து விறகடுப்பில் தட்டி எங்கள் அம்மா எங்களுக்கு சுட்டு தருவாங்க. அதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன் எங்கள் பொண்ணுக்கிட்ட. அதை பற்றி சொல்லிட்டு இப்படிலாம் செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களும் வந்து நானும் ட்ரை பண்ணி ஆட்டுறேன் மம்மி, பழகிறேன், நானும் பழகிக்கிறேன்னு பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, 2 பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு போட்டு உப்பு போட்டு மாடியிலேயே சட்னி அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஃப்ரீயாக தானே இருக்கிறோம் அப்படின்ட்டு. எங்கள் பாப்பா வந்து எங்கள் சின்ன பொண்ணு வந்து நானும் ஆட்டுறேன், நானேவே இதை வந்து சட்னி ஆட்டிடுவேன் அப்படின்னா, நீ ஆட்டி பழக்கம் இல்லை வேண்டாமான்னே. அதே மாதிரியே இல்லை நான் ஆட்டிடுவேன் அப்படின்ட்டு ஆட்டினா. ஆனால் அவளுக்கு வந்து வரலை. இருந்தாலும் அந்த ரெண்டும் ப்ராக்டிஸ் வரலைங்க. ரெண்டையும் ஒன்றா அப்படி சுற்றி கை லெஃப்ட் சைடில் பிடிச்சிட்டு ரைட் சைடில் தள்ளி விடுறது வரல பாப்பாவுக்கு. ஆனாலும் ட்ரை பண்ணி சொல்ல சொல்ல ட்ரை பண்ணி ஆட்டிட்டா. ஓரளவுக்கு ஆட்டினா. அப்புறம் டைம் ரொம்ப ஆகுதுன்னு தான் நான் எழுப்பி விட்டுட்டேன் பாப்பாவை.
அவளுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கை தள்ளுறது வந்து ஒன்று ஆட்டினா ஆட்டுறா, இல்லைனாக்கா இது பண்ண ஆரம்பிச்சிட்றா. தள்ளி விடுறது மட்டும்தான் தெரியுது. நிறுத்தி நிறுத்தி செய்ய ஆரம்பித்தா. இப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா நான் வந்து ஈவினிங் ஆயிருமா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போதும் அப்படின்னு ஆளை வெளியில் இறக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஆட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. டைம் ஆகுதுன்னு குழந்தைங்கள இப்படி கூப்பிட்டு நம்ம செய்கிற வேலை கிச்சனிலலாம் பழக்கி விடணுங்க. அதுங்களுக்கு அப்போ தான் அந்த இன்ட்ரெஸ்ட்டும் வரும். அம்மா எவ்வளோ சிரமப்பட்டு செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த நினப்பெல்லாம் அதுங்களுக்கு வருங்க. கூடயே நம்ம செஞ்சு பழக்கிறப்ப நாளைக்கு வந்து அதுங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ப்ராக்டிஸ் ஆகுங்க. எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு நம்மளோட பழக்க வழக்கெல்லாம் குழந்தைங்க தெரிஞ்சுக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆட்டி எடுத்தாச்சுங்க. வீட்டில் வந்து தாளிப்பெல்லாம் கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இதில் படப்படன்னு வெடிக்குதுன்னு நான் மூடி க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு தேங்காய் சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டேன். அடுத்து பார்த்திங்கனாக்க அடை தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் போடணும். ஃபுல்லாக என்னால் உரிக்க முடியலன்ட்டு இதில் பாதி அதில் பாதி உரித்து அரிஞ்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், இதில் ஒரு சிலர் தேங்காயெல்லாம் போடுவாங்க அந்த கார தோசைக்கு. இது பார்த்திங்கன்னா பாப்பா மஞ்சள் கலரில் வேணும் அப்படின்ட்டா. மஞ்சள் கலரில் திரும்பவும் தாளிப்பு கொடுத்து திரும்ப மஞ்சள் கலரில் ரெடி மஞ்சள் போட்டு ரெடி பண்ணிட்டேங்க. அம்மா வந்து ஒரு சட்டி மாதிரி வச்சு வைப்பாங்க. அதை பாப்பாட்ட சொன்னேன், உடனே அதில் ஊற்றுங்கன்ட்டா. இது நான் சாம்பாரெலாம் வைக்கிற சட்டி இது, இதில் ஊற்றுங்க அப்படிங்கும். திரும்ப சரி ட்ரை பண்ணுவோம் நம்ம அப்படின்ட்டு நான் அதில் வச்சேங்க. அம்மா வந்து இன்னும் ஏந்தலாக இருக்கும், அது ஒரு டைப்பாக இருக்கும் அந்த சட்டி. விறகடுப்பில் சிம்மில் வச்சு கையிலேயே தட்டுவாங்க. அந்த இதில் வாழை இலையில் வச்சு தட்டுவாங்க. தட்டி அந்த கையிலேயே தான் தட்டுவாங்க அவங்க. தட்டி அப்படியே அந்த உள்ளே அந்த ரொட்டியை உள்ளே போடுறேன்ட்டு போட்டு அந்த கார தோசைக்கு ரெடி பண்ணி அப்படி கொடுப்பாங்க. இதுக்கு சட்னி எப்படி எங்கள் அம்மா அரைப்பாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, பூண்டை நல்லா பச்சையாக உரித்து அந்த மிளகாயை பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டாக தட்டி, பூண்டையும் நல்லா அப்படியே ஒன்று ரெண்டாக அம்மியிலேயே தட்டி அந்த செக்கில் ஆட்டின வந்து அந்த நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே ரெட்டிஷ் கலராக இருக்குங்க. முக்காய் தான் அந்த பூண்டெல்லாம் அப்படியே தட்டி அதை சாப்பிடையிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த அடை தோசைக்கு அந்த பூண்டு சட்னி ஒன்று ரெண்டாக தட்டினது. நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், தெரியும். சரி நம்ம தோசை கல்லையும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை கல்லையும் ஒன்று ஊற்றுனேங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னா சட்டியில் சுட்டது சின்னதாக இருந்துச்சு, அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க சட்டியில் செஞ்சது.
டேஸ்டா இருக்கா?
இதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் சட்னி அரைச்சோம். இதை வந்து இன்னும் லேட்டவர் விட்டு இந்த மாவை நம்ம நைட்டுக்கெல்லாம் ஊற்றணும்னு வச்சுக்கோங்க.
இப்போ பாப்பா டேஸ்ட்டு பார்க்குறேன் அப்படின்னு எங்கள் பெரிய பொண்ணு வந்து கலாஸ்ரீவை அவள் வந்து டேஸ்ட் பார்க்குறேன்னா.
காட்டக்கூடாது. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. இப்படியே கொடுத்தா சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
இது பார்த்திங்கன்னா நைட்டுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டுட்டு கடலை மாவு சாம்பார் வைக்கலான்னு பார்த்தேன். மிச்சம் அடை தோசைக்கு இது இல்லை. அப்புறம் என்ன பண்ணேன், அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி இட்லிக்கு ஆட்டினா அந்த மாவை ஒரு 2 கரண்டி ஊற்றி இப்படி வந்து மிளகாத்தூள்லாம் போட்டு எல்லாம் போட்டு இப்படி செய்வாங்க, சாம்பார் வைப்பாங்க. இட்லி மாவை ஊற்றி கலக்கி இப்படி வச்சுருவாங்க. அது மாதிரி சரி கடலை மாவு இல்லைன்னா அது மாதிரி ட்ரை பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மிச்சம் மாவு இருந்தது நைட்டுக்கு. சரி ஒரு 4 தோசை ஊற்றுவோமே, இது எப்படி இருக்குன்னு ஃப்ரிட்ஜில் தான் தூக்கி போட்டேன். சரி எப்படி இருக்கும்னு பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேங்க. செம்ம டேஸ்ட்டு. காலையை விட 10 மடங்கு டேஸ்ட்டாக இருந்ததுங்க அந்த நைட்டில் ஊற்றுனது. இந்த கடல மாவு சாம்பார் வச்சேன்னு சொன்னீங்களா, மாவு ஊற்றி சாம்பார் வச்சேன் இல்லைங்களா, இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா கார தோசை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க, சொல்லவே முடியல என்னால். செம்ம டேஸ்ட்டு. நைட்டுக்கு தான் மாவை அப்போ வந்து நான் நினச்சிட்டேன், மாவை நல்லா 1 மணி நேரம் திரும்ப அப்படியே ஆட்டிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் சுட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது அந்த தோசை அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க. செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் என்ன அனுபவம் அந்த மாதிரி இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you. சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம் நாங்கள். நைட்டு சாப்பிட்டோம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. சூப்பராக இருந்துச்சு.